Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது வரி விதிப்பு சம்பந்தமாக, டாரிஃப் சம்பந்தமாக அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே மிக அதிக அளவில் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையே தற்போது உறவு சரியில்லாமல் உள்ளது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலில் வெளியாகும் வீடியோக்கள் பல யூடியூப் வீடியோக்களை பார்த்து அதன் அடிப்படையில், அந்த கருத்தின் அடிப்படையில் மிக தாமதமாக வெளியிடப்படுகிறது, காப்பி அடிக்கப்படுகிறது என்ற சில கருத்துக்கள் நிலவுகின்றன. அவ்வாறு அல்ல நண்பர்களே, யூடியூப் கிரியேட்டர்கள் சிலர் முன்னதாகவே அந்த பொருள் சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படலாம். சில வீடியோ கிரியேட்டர்கள் காலதாமதமாக அந்த பொருள் சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடுவதற்கு சூழ்நிலை அமையலாம். ஆகவே நண்பர்களே, நாம் வெளியிடப்படும் வீடியோக்கள் அனைத்துமே நாம் சொந்த கருத்தில் ஊடகங்களில் இருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையிலேயே இந்த வீடியோக்களின் கருத்துக்கள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் மட்டுமே இந்த வீடியோக்களில் இடம்பெறுகின்றன நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, பிற வீடியோக்களை பார்ப்பதற்கு எனக்கு நேரமும் அமையவில்லை. அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று முழுமையாக கேட்பதற்கான பொறுமையும் எனக்கு அமையவில்லை நண்பர்களே. ஆகவே ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும்தான் சற்று தாமதமாக கூட நான் உங்களுக்கு அளித்திருக்கலாம். ஆகவே பிற வீடியோக்களை காப்பியடித்து இந்த வீடியோக்கள் தயாரிக்கப்படவில்லை என்பதனை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவுசெய்து Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்திடுமாறும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். அமெரிக்கா தன் சுயநலத்திற்காக, ஒரு தனி மனிதரின் சுயநலத்திற்காக கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பாடுபட்டு வளர்த்து வரப்பட்ட இந்திய அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையான அந்த நட்புறவு தற்போது மிக அதிக அளவில் விரிசல் அடைந்திருப்பதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நோபல் பிரைஸ் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக மிக சிறு பிள்ளைத்தனமாக நடந்து வரும் அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது அதிக அளவில் கோபம் கொண்டு இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் அவர் அதிக அளவு ஈடுபட்டு வருகிறார். நோபல் பிரைஸ் பெறுவதற்காக உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து போர்களையும் தான் தான் நிறுத்தினேன், இதன் மூலம் அதிக அளவில் மக்கள் இறப்பதை நான் தடுத்தேன் என்றும் அதன் காரணமாக நோபல் பிரைஸ் பெற்றுவிடலாம் என்றும் அவர் மிக அதிக அளவில் ஆசைப்பட்டு வருகிறார். ஏற்கனவே அமெரிக்க அதிபராக இருந்த திரு ஒபாமா அவர்கள் தனது காலத்தில் அவர் நோபல் பிரைஸ் பெற்றார். அதனையும் அதிக அளவில் கிண்டல் அடித்து கொண்டு எந்த வேலையையும் செய்யாத எதற்கும் லாயக்கில்லாத திரு ஒபாமா அவர்களுக்கு நோபல் பிரைஸ் கிடைத்துவிட்டது, தனக்கு ஏன் நோபல் பிரைஸ் கிடைத்தது என்பது அவருக்கே தெரியவில்லை என்று கூறுகிறார் என்று கூறி வந்த திரு ட்ரம்ப் அவர்கள் தானும் நோபல் பிரைஸ் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக உலகத்தில் கடைபிடிக்கப்பட வேண்டிய அனைத்து வகையான டிப்ளமேட்டிக் முறைகளையும் அவர் தகர்த்தெறிந்து வருகிறார். India மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையேயான போரானது பாகிஸ்தான் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கவே நிறுத்தப்பட்டது என நமது இந்திய அரசு பலமுறை அறிவுறுத்தியும் அதை ஒத்துக்கொள்ளாமல் தான் தான் நிறுத்தினேன் என்று சுமார் இதுவரை 50க்கும் மேற்பட்ட தடவை அவர் கூறி வருகிறார். இதனை India மறுத்துள்ளது நண்பர்களே. ஆகவே India இவ்வாறு மறுத்துள்ளதால் India மீது அதிகமும் கோபம் கொண்டு India நமக்கு எந்த வகையிலும் உதவப் போவதில்லை என்று நினைத்து கொண்டு அவர் India தான் நோபல் பிரைஸ் வாங்குவதற்கு எந்த வகையிலும் உதவப் போவதில்லை என்று நினைத்து கொண்டு அவர் இந்தியாவின் மீது அதிக அளவில் கோபம் கொண்டு அதற்கான செயல்களில் ஈடுபட்டு வருகிறார். இதன் காரணமாக நமது எதிரி நாடான பாகிஸ்தானுடன் அதிக அளவில் நெருக்கம் கொண்டு அந்த நாடுகளில் எண்ணெய் வளங்களை அதிகப்படுத்தப் போகிறேன், அந்த எண்ணெய் வளங்களை இந்தியாவே வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் என்று கூறிக்கொண்டு அவர் இந்தியாவுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் நண்பர்கள். பாகிஸ்தான் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இருக்கக்கூடிய இந்த மோசமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அமெரிக்காவிற்கு அதிக அளவில் உதவி செய்வதாக கூறிக்கொண்டு அமெரிக்காவை ஏமாற்றி அமெரிக்காவிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களையும் நிதி உதவிகளையும் பெற்று விடலாம் என்று பாகிஸ்தான் முடிவு செய்து அதற்கான செயல்களில் அது இறங்கி செயலாற்றி வருகிறது. நாம் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்து அதிக லாபத்திற்கு வெளியே விற்பனை செய்கிறோம் என்ற ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு அவர் நம்மீது ஏராளமான பொருளாதார தடையை
விதித்துள்ளார்.
25% வரி விதிப்பு செய்ததோடு அடிஷனல் சாங்ஷன், செகண்டரி சாங்ஷன் என்ற முறையில் அவர் நம்மீது கூடுதலாக 25% விதித்ததன் காரணமாக நம்ம நாட்டு பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை நிலவி வருகிறது. இவ்வாறு இந்தியாவை பழிவாங்க திரு ட்ரம்ப் அவர்கள் முடிவு செய்தது மட்டுமில்லாமல் பாகிஸ்தானுக்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்குவதற்கும் அவர் உதவி செய்வார் என்றே தெரிகிறது நண்பர்களே. தற்போது நாம் அமெரிக்காவிடமிருந்து பல வகையான ஆயுதங்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்திருந்தோம். நம்ம நாட்டில் தற்போது இந்த விமானம் சம்பந்தமான என்ஜின்களை தயாரிப்பு பணியை வழங்குவதில் தடை செய்ய உள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆகவே நம்ம நாட்டில் தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் தேஜஸ் மார்க் 1A மற்றும் தேஜஸ் மார்க் 2 மற்றும் AMC ஆகிய விமானங்களின் பணி பாதிக்கப்படும் என்று தெரிகிறது. தற்போது நமது India மீண்டும் 97 எண்கள் தேஜஸ் மார்க் 1A விமானங்களை கூடுதலாக தயாரிக்க முடியும். மொத்தம் 180 மார்க் 1A விமானங்களை தயாரிக்க முடியும். அதற்காக தற்போது 97 விமானங்களுக்காக 62,000 கோடி ரூபாயை நமது இந்திய அரசு ஒதுக்கியுள்ளது நண்பர்களே. இந்த 180 விமானங்களையும் நமது ஹால் என்று சொல்லக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தயாரிக்க வேண்டும். ஆனால் அதற்கு முக்கியமான தேவையான என்ஜின் அமெரிக்காவிடமிருந்து பெறுவதற்காக நாம் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தோம். ஆகவே 5 வருடங்களாக நமக்கு வேண்டிய விமானங்களை தராமல் இழுத்தெடுத்து வந்த அமெரிக்கா தற்போது தேஜஸ் மார்க் 2 விமானங்களுக்கும் தேவையான விமானங்களை தரப்போவது என்றும் தெரிவித்துள்ளார் நண்பர்களே. இது நாம் செய்த மிக பெரிய தவறு என்றே கூறலாம். 1990ஆம் ஆண்டுகளிலிருந்தே நம்மை ஏமாற்றி வரும் அமெரிக்காவிடம் சென்று அவர்களை நன்கு தெரிந்திருந்துமே அவர்களிடம் சென்று நமது விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்தது முதலில் நமது அரசு செய்த தவறு என்றே நாம் கூற வேண்டியுள்ளது நண்பர்களே. பல வகைகளில் ஏமாற்றி வரும் அமெரிக்கா, பிற நாடுகளை கொள்ளையடித்து வரும் அமெரிக்கா, பிற நாடுகளை ஏமாற்றி வரும் அமெரிக்கா, அனைத்து நாடுகளுமே மிரட்டி தன் வசம் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் அமெரிக்கா அவ்வாறு செயல்பட்டு வரும் வகையில் நாம் எவ்வாறு அமெரிக்காவை நம்பி இந்த என்ஜின்களை பெறுவதற்கு கடந்த 5 ஆண்டுகளாக காத்திருந்தோம் என்பது கேள்விக்குறியான ஒரு நிகழ்ச்சியாக உள்ளது நண்பர்களே. இதே என்ஜின்களை நாம் பிரான்சிடமிருந்தோ அல்லது ரஷ்யாவிடமிருந்தோ வாங்கியிருந்தால் தற்போது 83 விமானங்கள் தயாரிக்கப்பட்டு தற்போது ஆர்டர் வழங்கப்பட்டுள்ள 97 விமானங்களையும் நாம் தயாரிக்கும் பணியும் ஆரம்பித்திருக்கலாம். ஆகவே இவ்வாறு நம்மை ஏமாற்றி வந்த அமெரிக்காவை இனி எக்காலத்திலும் நாம் எந்த விதமான ஆயுதங்களும் பிற தொழில்நுட்பங்களும் பெறுவதில் நாம் விலகி இருக்க வேண்டும் என்பது இது மிக ஒரு சிறந்த பாடமாக இருக்கின்றது நண்பர்களே. அமெரிக்கா என்ன கூறுகிறது என்றால், நீங்கள் ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் தொடர்ந்து நட்புறவு கொண்டு வருவதால், எங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை நீங்கள் நல்காததால், எங்களுக்கு சாதகமாக India செயல்படாததால் இந்தியாவை நாங்கள் புறக்கணித்து அந்த நாட்டிற்கு வேண்டிய தொழில்நுட்பங்களையும் ஆயுதங்களையும் தருவதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் என்ற அர்த்தத்தில் அமெரிக்கா பேசி வருகிறது. நண்பர்களே, இது இந்தியாவிற்கு மட்டுமே இழைக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்பது உலகில் உள்ள அனைத்து நாடுகளுமே தெரியும் நண்பர்களே. இந்தியாவிற்கு வழங்கப்பட்டுள்ள கூடுதலான அந்த வரி விதிப்பு தேவையற்றது என்று உலக நாடுகள் அனைத்துமே தான் கருதினாலும் அதை வெளிப்படையாக கூற முடியாத சூழ்நிலையில் உள்ளன. India தனது விமானப்படையை மேலும் மேம்படுத்துவதற்காக தனது விமானப்படைக்கு தேவையான தனது உள்நாட்டில் தயாரிக்கப்படும் விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை தற்போது பிரான்ஸ் அல்லது ரஷ்யாவிடமிருந்து வாங்கலாம் என்ற ஒரு கோணத்தில் பரிசீலனை செய்து வருகிறது. இருந்தாலும் பிரான்சிடமிருந்து நமக்கு இந்த என்ஜின்கள் உரிய காலத்தில் தயாரிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுகிறது நண்பர்களே. ஏனென்றால் பிரான்ஸ் ஒரு ஐரோப்பிய நாடு, நேட்டோ நாடு. ஆகவே பிரான்ஸை கண்டித்து அமெரிக்கா இந்தியாவிற்கு ஆயுதங்களை அல்லது தொழில்நுட்பங்களை வழங்காதீர்கள் என்று கூறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே இனியும் ஒரு 4 ஆண்டுகளுக்கு பிரான்ஸ் நமக்கு வழங்க வேண்டிய ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் வழங்குவதில் தாமதம் செய்யக்கூடும். நாம் ஏற்கனவே 114 எண்கள் MRFA multirole fighter ஏர்கிராஃப்டுகளை வாங்குவதற்கு ஏற்கனவே டெண்டர் கால்ஃபார் செய்திருந்தோம். தற்போது நமது இந்திய அரசு 114 விமானங்களுக்கு பதிலாக 90
ரஃபேல் F4
விமானங்களை பிரான்ஸ் நாட்டிடமிருந்து கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் டிரான்சாக்ஷன் என்ற அடிப்படையில் வாங்கலாம் என்று தற்போது முடிவு செய்யப்பட்டு பிரான்சிடம் 90 டசால்ட் F4 வகை விமானங்களை வாங்கலாம் என்று முடிவு செய்திருக்கும் போது அந்த விமானங்களையும் பிரான்ஸ் நமக்கு வழங்க விடாதவாறு அமெரிக்கா தடை செய்யக்கூடும், வேண்டிய அழுத்தத்தை பிரான்சிற்கு கொடுக்கக்கூடும். ஆகவே நாம் வேறு வழி இல்லாமல் நமக்கு தேவையான விமானங்களை நாம் ரஷ்யாவிடமே இருந்தே வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. ஆகவே நாம் எவ்வகையிலும் நமது விமானப்படையை மேம்படுத்துவதற்காக தற்போது நமது உள்நாட்டிலேயே பல வருடங்களாக தயாரித்து சோதனை செய்யப்பட்டு வரும் காவிரி வகை என்ஜின்களை தற்போது ரஷ்யாவில் நாம் கடைசியாக சோதனை செய்கிறோம். 49 கிலோ நியூட்டன் பவர் கொடுக்கக்கூடிய இந்த என்ஜினை ஆப்டர் பேர்னர் சிஸ்டத்தை பயன்படுத்தி 80 கிலோ நியூட்டன் வரை பவர் கொடுக்கக்கூடிய என்ஜினாக இது உடனடியாக மாற்றப்பட்டு இந்த காவேரி என்ஜின் மூலம் நமது தேஜஸ் மார்க் 1A 180 விமானங்களும் தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளையும் நமது இந்திய அரசு செய்து வருகிறது. இது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பிரான்சிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு தேஜஸ் மார்க் 2 விமானங்களுக்கு தேவையான என்ஜின்களை உள்நாட்டிலே தயாரிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பிரான்சிடம் மிக தெளிவாக நமது இந்திய அரசு பேச உள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் விமானங்கள் தயாரிப்பதற்கான என்ஜின்களை பிரான்ஸ் வழங்க வேண்டும், இல்லை என்றால் அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு சரத்து சேர்க்கப்பட்டு உடனடியாக அது மாற்றப்பட்டு ரஷ்யாவிடம் வாங்குவதற்கான செயலில் நமது இந்திய அரசு இறங்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே அமெரிக்காவை நம்பித்தான் நமது வளர்ச்சி இல்லை. தற்போது ரஷ்யா என்ன கூறுகிறது என்றால், India மீது கூடுதலாக வரி விதித்தது அமெரிக்கா செய்த மிக பெரிய தவறு, இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்தியாவிற்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பு ஏற்படுவதற்கு ரஷ்யா எந்த வகையிலும் ஒத்துக்கொள்ளாது. India எங்களுக்கு மிக முக்கியமான நாடு. இந்தியாவிற்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நாங்கள் அந்த பிரச்சனையை சமாளிப்பதற்கு உள்ளே நுழைவோம்.
அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்ய முடியாத பொருட்களை இந்தியாவிடமிருந்து ரஷ்யா வாங்கி கொள்ளும்.
எந்த நேரத்திலும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று ரஷ்யா கருத்து தெரிவித்துள்ளது நண்பர்களே.
இந்தியாவை
உண்மையிலேயே இதுதான் உண்மையான நட்பு என்பது. எவ்வளவு வகையான கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் பண பரிமாறுதலில் பல சிக்கல்கள் இந்தியாவுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இருந்தாலுமே அதையெல்லாம் ஓரங்கட்டிவிட்டு இந்தியாவிற்கு ஒரு பிரச்சனை என்றால் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று ரஷ்யா கூறியிருப்பது உண்மையிலேயே நாம் ரஷ்யாவை பாராட்ட வேண்டும் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமது விமானப்படையை எந்த வகையிலும் நாம் அதிகளவில் மேம்படுத்துவது என நமது இந்திய அரசு முடிவு செய்து அதற்கான செயலில் ஈடுபட்டுள்ளது. ஒன்று, ரஷ்யா அல்லது பிரான்ஸ் நாட்டிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக நமக்கு தேவையான என்ஜின்களை வாங்குவது, அல்லது நமது உள்நாட்டிலேயே தற்போது தயாரிக்கப்பட்டு வரும் காவேரி வகை என்ஜின்களை தரம் உயர்த்தி உடனடியாக நமது விமானங்களில் செயல்படுத்துவது என India முடிவு செய்துள்ளது நண்பர்களே.
எவ்வகையிலும் India தனது நாட்டின் பாதுகாப்பை விட்டு கொடுக்காது என்பது உறுதியாக தெரிகிறது நண்பர்களே. இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்றைய நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.